இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சதும் கட் பண்ண சின்ன வெங்காயமும் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு வத்தல் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இப்போ பீக்கங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. தொலியை சீச்சிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பீக்கங்காயை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. பீக்கங்காயை நம்ம மூடி போட்டு வதக்க வேண்டாம், ஏன்னா பீக்கங்காயை நமக்கு தண்ணி வெளியே விடும். அப்போ அதனால் நம்ம அந்த தண்ணியை வற்றிட்டு நமக்கு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வதக்கும்போது ரொம்ப பீக்கங்காயிலும் தண்ணி வெளியே வரும். பின்ன நம்ம மூடி போடும்போது அந்த வேர்வை தண்ணி கூடி ரொம்ப வத்துறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் ஓப்பன்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இது 10 நிமிஷம் கூட ஆகாது பீக்கங்காய் வதங்குறதுக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம காய் எவ்வளோ போட்டோம். சட்டி நிறைய நல்லா முழுன்னு இருந்துச்சு. இப்போ வதங்கி வரும்போது கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா. அப்போ நம்ம இப்போ தான் நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இந்த டயத்தில் காய் போட்டோடனே நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்மளுடைய பீக்கங்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பீக்கங்காய் பொரியல் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.